அக்கா பசிக்குதுக்கா, சாப்பாடு இருக்கா?
ராஜேஷ், பசிக்குதா? சாப்பிடல? இருடா ஒரு நிமிஷம், சமைச்சிடுறேன். இரு, நீ வா, நீ முதல்ல வந்து உட்காரு. வா வா, பசிக்குது. இரு, 2 நிமிஷத்துல கொண்டு வந்துடுறேன். சித்தி, ஹாலுக்கு போய் யார் வந்திருக்கான்னு பாரு.
யார் வந்திருக்கா?
ராஜேஷ் வந்திருக்கான்.
ராஜேஷா? அது யார் ராஜேஷ்?
என்ன சித்தி?
எனக்கு ராஜேஷ்னு யாரும் தெரியாது.
சித்தி, உன் பையன் ராஜேஷ் வந்திருக்கான்.
அவன் ஏன் பையனா? மாலதி வீட்டுக்காரர் வந்திருக்காருன்னு சொல்லு.
இங்க பார், தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காது. முதல்ல அவனை போய் பார்ப்போம்.
சும்மா இரு தேவிமா.
அவன்கிட்ட போய் பேசுங்கிறல்ல, போ இங்கிருந்து போ. வா, எல்லாத்துக்கும் எடா குடமா பண்ணிக்கிட்டு அவனே பசின்னு வந்திருக்கான் பாவம்.
மா வீட்டுக்கு வரமாட்டீங்களா?
மாலதி அனுப்புறியா? நான் வரேன். முதல்ல அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டோன்னு சொல்லு, அப்ப நான் வரேன். என்ன சத்தத்தையே காணோம்? செய்ய மாட்டல? அப்புறம் எதுக்குடா நான் அங்க வரணும்? நான் இங்கேயே இருந்து செத்து போறேன். கட்டின புருஷனும் வேண்டாம், புள்ளையும் வேண்டாம். நான் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணோடய இருந்து செத்து போறேன்.
மா வீட்டுக்கு வாங்கம்மா. அங்கே நீங்கள் இல்லாமல் வீடு வீடாகவே இல்லை, என்னமோ மாதிரி இருக்கு.
நம்பிட்டப்பா, நம்பிட்டேன். நான் இல்லாம நீ ரொம்ப கவலையா இருக்கேன்னு நான் நம்பிட்டேன். போ.
ப்ளீஸ்மா வாங்க.
ஏ ராஜேஷ், அவளை அனுப்புறேன்னு ஒரு பேச்சு கூட சொல்ல மாட்டேங்கிறல்ல. நான் வர மாட்டேன்டா. அம்மா மேல பாசமா? சும்மா நடிக்காத.
நீ அவகிட்ட நல்லா மயங்கிட்டடா. அவ நல்லா உன்னை மயக்கிட்டா. அவ மல்லிகாவை வீட்டை விட்டு அனுப்புனப்போ கல்லு மாதிரி வேடிக்கை தானே பாத்துட்டு இருந்த. ஒண்ணு மட்டும் சொல்றேன், மல்லிகாப்பா உன்னை சும்மா விடாதுடா. அது உன்னை சுத்திக்கிட்டே தான் இருக்கும். நீ நல்லாவே இருக்க மாட்டடா. நீ என் மருமக மல்லிகாக்கு துரோகம் பண்ணிட்டல, சொல்லக்கூடாதுடா. என் வயிறு எரியுது, வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்டடா.
மா, உங்களுக்கு புரியாதுமா. ப்ளீஸ் வீட்டுக்கு வாங்க.
என்னப்பா சொல்லி அனுப்புனாளா? வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல, எப்படியாவது உங்க அம்மாவை நைசா பேசி அழைச்சிட்டு வந்துருன்னு சொல்லி அனுப்புனாளா உன் பொண்டாட்டி?
ஏமா இப்படி அடம் பிடிக்கிறீங்க? வாங்கன்னு சொல்கிறல்ல. மா, இப்போ நீங்கள் வீட்டுக்கு வர போறீங்களா இல்லையா?
நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு பிடிக்கலல்ல? உன் அப்பன் புத்தி தானே உனக்கும் இருக்கும். இருக்கும் என்ன இருக்கு.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அவனோட என்ன கம்பேர் பண்ணுறீங்க? நான் உங்க புள்ளமா?
இப்ப எதுக்குடா இங்க வந்த? அதான் உன் பெரியப்பா அந்த மாலதி அந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டு என் பொண்ணு தேவிக்கு இடம் இல்லைன்னு சொன்னார்ல, அப்புறம் எதுக்கு இந்த வீட்டுக்கு நீ வந்த? இங்க பார் ராஜேஷ், சும்மா இங்க வந்து அம்மா மேல பாசம் இருக்க மாதிரி நடிச்ச நல்லா இருக்காது சொல்லிட்டேன். அப்புறம் நான் இங்கேயும் இருக்க மாட்டேன். யாருமே பார்க்க முடியாத இடத்துக்கு போயிடும் சொல்லிட்டேன். பொண்டாட்டிய குறை சொன்னதும் கோவம் பொத்துக்கிட்டு வருது. மானம் கெட்டவன்.
அம்மா, நான் அப்பளத்தை பொரிச்சு எடுத்துட்டு வரேன். நீ மத்ததெல்லாம் எடுத்துட்டு போய் வை.
சரி அத்தை.
போ, இறக்கி வச்சிரு.
அவன் வேற பசி தாங்க மாட்டான். ராஜேஷ் சித்தி, ராஜேஷ் எங்க?
பொண்டாட்டிய குறை சொன்னதும் சார் கோவத்துல போயிட்டாரு. போகட்டும் தேவிமா, விடு.
என்ன சித்தி நீ? அவனே பசி அக்கா சாப்பாடு போடுன்னு வந்தான், அவனை போய் ஏதோ பேசி அனுப்பியிருக்க. பாவம் மூஞ்சி பாத்தியா, வாடி போயிருந்தது எப்ப சாப்பிட்டானோ தெரியல.
என்னடா சொல்ற? ராஜேஷ் சாப்பாடு கேட்டானா? பசிக்குதுன்னு சொன்னானா? ஐயோ, என்னடா இது?
ஓ சித்தி,
ராஜேஷ், ராஜேஷ்!
என்ன சித்தி நீ? அவனே பசி மயக்கத்துல சுருண்டு போய் வந்தான் தெரியுமா? அவங்கிட்ட போய் தேவையில்லாதெல்லாம் பேசி போனதுக்கு அப்புறம் ராஜேஷ் ராஜேஷ்னா.
இல்லடா, அவன் பசியோட இருக்கான்னு தெரிஞ்சுக்காமலே நான் பேசிட்டேன். தேவி சொன்னோம், இப்ப அவன் கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பான். வா, போன் பண்ணி அவனை வர வைக்கலாம். வாடா, சொல்றது கேளு, வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் போன் பண்ணு தேவி,
சரி வா. ஓ அவசரப்படாத,
சீக்கிரம் போன் பண்ணு தேவி சொல்லும்.
பண்ற இரு.
ஐயோ குடு. ராஜேஷ், ராஜேஷ், அம்மா மன்னிச்சிருடா, அம்மா தப்பு பண்ணிட்டேன்டா. நீ பசியோட இருக்கேன்னு தெரியாம தானே அம்மா ஏதோ பேசிட்டேன். சீக்கிரம் கிளம்பி வாடா, அம்மா சாப்பாடு போடுறேன், வாடா வா.
சித்தி சித்தி போன குடு. ஹலோ,
என்ன தேவி குடுறா,
ரிங்கு போயிட்டு இருக்கு சித்தி, அவன் எடுக்கவே இல்ல.
எடுக்கலையா?
பாரு, கட்டே ஆயிடுச்சு சித்தி.
எடுக்க மாட்டான் போனே, எடுக்க மாட்டான்.
பாரு, ஒன்னும் இல்ல.
சிவகாமி, என்னாச்சு? ராஜேஷ் எங்க?
போயிட்டாமா, போயிட்டா. என் புள்ள பசியோட வந்தாமா. நான் வாய்க்கு வந்தபடி ஏதோ பேசி நானே என் புள்ளைய துரத்திட்டேன்.
சரி விடு
என் புள்ள பசியோடய போயிட்டானம்மா,
சரி சரி,
சித்தி,
சாப்பிட கூட ஒண்ணுமே கொடுக்கலையே பாவி.
அழாத அழாத
போன் பண்ணலாம், நீ சும்மா இரு, அழாத சித்தி.
அழாதம்மா, அழாத.
திரும்ப போன் பண்ணி பார்க்கலாம் சித்தி, நீ கவலைப்படாத.
அவன் எடுக்க மாட்டான் தேவிமா, என் புள்ளைய நானே அனுப்பிட்டேனே.
ம் நீ அழாத, நீ வா, நீ முதல்ல வந்து ரெஸ்ட் எடு. நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன்.
அழாத, சொல்றத கேளு, அழக்கூடாது.
வா, எந்திரி. அவன் சரி ஆயிடுவான். இங்க பாரு, அப்புறம் ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், நீ பேசு.
ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேன் தேவிமா.
விடு சித்தி, நீ வா, முதல்ல எந்திரி வா.
எந்திரிம்மா, எந்திரி, வா.
பசின்னு வந்த புள்ளைய.
பரவாயில்ல விடு, ஃபோன் பண்ணலாம் வா.
அழாத அழாத, வா.
காலையிலேருந்து சாப்பிடலையாடா?
ம் இல்லை,
வீட்டில் சாப்பிட பிடிக்கலன்னா ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்லாம்ல?
பிடிக்கல.
பிடிக்கலனா வெளியில் சாப்பிட பிடிக்கலையா, இல்லை சாப்பிடவே பிடிக்கலையா?
பசி தாங்கலடா. அம்மா வீட்டில் இல்லைங்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. பசியோ சாப்பாடோ பிரச்சனை இல்லை, அம்மாவை பார்த்துட்டு சாப்பிட்லான்னு அக்கா வீட்டுக்கு.
என்னடா திட்டினாங்களா? சரி விட்றா, ஏதாவது கோவத்தில் திட்டிருப்பாங்க.
அம்மா இப்படி என்கிட்ட பேசினதே இல்லைடா. நான் மாலதி வீட்டுக்கு போய் தப்பு நடந்தப்ப கூட என்ன அடிச்சுட்டு அவங்க தான் அழுதாங்க.
ஆனால் இப்போ என்னை பார்த்து கூட பேசலடா. செத்துல போல இருக்குடா.
டேய், முட்டாள் மாதிரி பேசாதடா. பேசாம சாப்பிட்றா, அல்லாம சாப்பிட்றா. என்னடா முடிவு எடுத்திருக்க?
எதுக்குடா? என்ன முடிவு?
தாலி கட்டி ஒருத்தி, தாலி கட்டாமல் ஒருத்தின்னு இப்படி லைஃப் போயிடுமாடா? மல்லிகா ரொம்ப பாவம்டா, அவளை பற்றியும் கொஞ்சம் யோசிடா. ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருக்கா, ஏமாத்திராதடா மச்சான், ரொம்ப தப்புடா. ஏதாச்சும் சொல்கிறா. டே ராஜேஷ்,
ம்,
சாரி மச்சான், நீ ஏன் நொந்து போய் வந்திருக்க. நான் வேற உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்ல. மல்லிகா லைஃப்ல மச்சான், அவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் வேணும்ல. இப்படி இருந்தால் என்னதான்டா முடிவு? ஏதாவது சொல்கிறா.
உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
ஏதோ சொல்லு.
மல்லிகாவை என்னால் மறக்க முடியலடா. ரொம்ப கனவு கண்ட மச்சான். நானும் மல்லிகாவும் சேர்ந்து வாழ்றதா நிறைய கனவு கண்டேன். என் வாழ்க்கை கனவாகவே போயிருச்சு. ஆனால் அந்த கனவு இன்னும் எனக்குள்ளே கலையிலடா, அப்படியே தான் இருக்கு. இருந்து என்னடா பண்ண முடியும்? வெறும் கனவு தான், கனவு மட்டும்தான். அது நிஜமாகாத.
ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன். நீ ஏன் மாலையை டிவோர்ஸ் பண்ண யோசிக்கிற?
மல்லிகாவும் மறக்க முடியல. உனக்காக மல்லிகா காத்துட்டு இருக்கா. உனக்கு சப்போர்ட் பண்ண குடும்பமே தயாரா இருக்கு. இவ்வளவும் இருந்தும் நீ ஏன்டா மாலதி டிவோர்ஸ் பண்ண இப்படி யோசிக்கிற? டேய், சட்டப்படி லீகலாவே டிவோர்ஸ் பண்ணலாமேடா. ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தெரியுதுடா, என்கிட்ட சொல்ல விரும்பலல்ல. நீ ஏன் மாலதிக்கு பயப்படுற எனக்கு தெரிலடா. மாலதியை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக மாட்டேன், இதான் அவ வீடுன்னு சொல்லி அவளை ஒரு ஸ்லம்முக்கு அழைச்சிட்டு போனேன். அப்போ என்ன நடந்துச்சு? திரும்ப எதுக்கு அவளை திடீர்னு அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன்?
கதிரோட முன்னாள் காதலி உன்னோட அண்ணி பாரதி தான். அதாவது என்னோட அக்கா பாரதி சொன்னா கண்டிப்பா சந்தோஷ் பாரதியை வெறுத்துருவாரு. உன் அக்கா தேவிய பத்தி சொல்லவே வேண்டியதில்ல, உனக்கே தெரியும்.
இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்னு மாலதி சொன்னா, அதான் கிளம்பி இங்கே வந்துட்டேன். மச்சான், எனக்கு தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா?
தலை வலிக்குதா? ஏன்டா போய் சொல்ற? தபர், மாலதி என்ன வேணா சொல்லட்டும், அவளை விடு. உனக்கு அவ கூட வாழ பிடிக்கல, அதானே உண்மை. பின் எதுக்கு மல்லிகா வீட்டு விட்டு போகும்போது தடுக்கல? மல்லிகா அமிச்சிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொல்றான்னு பயந்துங்க வந்துட்டேன். எல்லாம் ஓகே, மாலதி டிவோர்ஸ் பண்ண ஏன்டா பயப்படுற? பெரியப்பா கிட்ட பேச பயமா இருக்கா? நான் வேணா பேசுறேன்டா.
மச்சான், நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் ப்ளீஸ்.
சொல்ல இஷ்டம் இல்லைல்ல, அதுக்காக நான் விட்டுற மாட்டேன்டா. உன் வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு நானும் ஒரு காரணம்டா. நான் தான்டா காரணம். அன்னைக்கு மட்டும் நான் கம்பல் பண்ணி குடிக்க வைக்காம இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காதுல்ல. எல்லாத்துக்கும் நான் தான்டா காரணம். டே ராஜேஷ், ப்ளீஸ் சொல்றா. ஏன்டா மாலதி டிவோர்ஸ் பண்ண தயங்குற? தயங்குறியா இல்லை பயப்படுறியா? சொல்லேன்டா.
டேய், வீட்டில் இருக்க முடியாம தானே நான் இங்கே வந்தேன். நீ வேற என்ன டார்ச்சர் பண்ற?
நீ மாலதிக்கு பயப்படுற, அதான் உண்மை. சரி தூங்கு. உன்னால தூங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். தூங்குற மாதிரி நடி. வாழ்க்கை முழுக்க நீ நடிச்சே சாக வேண்டியதான்.
ராஜேஷ், இன்னைக்கு உனக்கு எனக்கு இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட், அதாவது சாந்தி முகூர்த்தம் நடக்கும், நடத்துவேன். நான் முடிவு பண்ணிட்டேன். ராஜேஷ், நான் மாலதி, நடத்தி காட்டுவேன். உனக்கு உன் உயிரை விட சில விஷயங்கள் முக்கியம்னு எனக்கு தெரியும் ராஜேஷ்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.